எப்படிப்பட்ட அன்பு நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டுத்தான் இந்த சத்தியவான் சாவித்திரி. இந்த கதையில் யமனுடன் போராடி கணவனை மீட்டாள் சாவித்திரி. இதோ சத்தியவான் சாவித்திரி நாடகம் தொடர்கிறது.
நெஞ்சினிலே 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 ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே.
அடியே, இன்று என்றும் இல்லாதவாறு இயற்கை எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறதே. அதோ அந்த அருவியை பாருங்கள் தோழிகளே.
ஆமாம், உண்மை இளவரசியே.
இந்த நந்தவனத்தின் அழகே ஒரு கவிஞன் காணுவானெனில் கவிதை சும்மா மலைத்தூறல் போல் கொட்டோ கொட்டென்று கொட்டும் அல்லவா? என்ன ஒரு அழகு தோழிகளே! இதையெல்லாம் பார்க்க எனக்கு அரண்மனை செல்ல விருப்பமில்லை.
இளவரசி, நாங்கள் இன்று இந்த அருவியில் நீராடிச் செல்ல வேண்டும். தாங்கள் இல்லை என்று கூறாதீர்கள்.
அடியே, இந்த மதுராபுரி இளவரசியின் அழகும் இளமையும் அந்த இயற்கையின் அழகும் கொஞ்சி விளையாடுகிறது.
உண்மைதான் இளவரசி.
அதோ பார்த்தீர்களா, என்ன ஒரு அழகான வண்ண மலர்கள்! பார்த்தீர்களா தோழிகளே, பார்த்தீர்களா?
இளவரசி, இளவரசி, ஆபத்து ஆபத்து! அங்கே யாரோ குதிரையில் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அடியே, அது என்னது? இது என் நந்தவனம், என் சொந்த வனம். இங்கே யார் வரப்போகிறார்கள்? அப்படி வந்தாலும் நாம் ஏன் போக வேண்டும்?
சரி, வாருங்கள் இளவரசியே.
தோழிகளே, நீங்கள் சென்று என்னுடைய ஆடை அணிமணிகளை எடுத்து வாருங்கள்.
இளவரசி, இதோ உடனே எடுத்து வருகிறோம்.
டேய் சோமாலி, நாங்கள் இப்போது மணிபுரம் வந்து விட்டோம். இங்கே சற்று ஓய்வெடுத்து செல்வோமா?
இளவரசே, அதைத்தான் நான் இங்கே கூற வந்தேன். எமது குதிரைகளும் களைப்பாக இருக்கின்றன. நான் சென்று அவற்றிற்கு நீர் கொடுத்து விட்டு வருகிறேன். நீங்கள் இங்கே இருங்கள்.
சரி சரி, சீக்கிரம் சென்று வா. ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த அழகான நந்தவனத்தை நான் சுற்றி பார்க்க வேண்டும். என்ன ஒரு அழகு! இது போன்ற அழகான இயற்கை கொஞ்சும் வனத்தை நான் பார்த்ததில்லையே. அழகான புள்ளிமான்களும் மயில்களும் பூக்கள் வண்டுகள் இந்த இடத்தில். ஆஹாஹாஹா, சற்று நான் ஓய்வெடுத்தே செல்வோம். உம்.
என்ன நேரமாகிவிட்டது, இன்னும் இந்த தோழிகள் ஒருவரையும் காணவில்லை. நான் எவ்வளவு அழகான மலர்களை பறித்து வைத்திருக்கிறேன். எங்கே இவர்கள்?
அடி தோழிகளே, காணவில்லை ஒருத்தரையும். அடி புஷ்பா, மல்லி, லல்லி எல்லாரும் எங்கே? என்ன இந்த சத்தம்? ஏதோ சத்தம் கேட்கிறதே. சிங்கம்! ஐயோ, சிங்கம் என்ன கொல்ல வருகிறது! யாராவது என்னை காப்பாற்றுங்க! என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா? ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கள்! ஆபத்து ஆபத்து, சிங்கம் வருகிறது, ஆபத்து, காப்பாற்றுங்கள்! ஐயோ ஐயோ ஐயோ!
ஆ, என்ன அங்கே ஒரு சத்தம்? அதுவும் ஒரு பெண்ணின் குரல். நான் உடனே அங்கே சென்று பார்க்க வேண்டும். ஆ, சிங்கம்! என்ன ஒரு ஆச்சரியம்! நானா சிங்கத்தை கொன்றது? அதுவும் கையில் ஒரு ஆயுதமும் இல்லாமல் சிங்கத்தின் கழுத்தை கொன்று சாய்த்திருக்கின்றேனே. என்னால் என்னை நம்ப முடியவில்லையே. ஹம், எனக்கு சற்று களைப்பாக இருக்கிறது. இங்கே சற்று உறங்கிச் செல்வோம். எங்க இந்த சோமாலியை காணவில்லை? சோமாலி, சோமாலி!
நான் கையெடுத்த தெய்வம்தான் என்னை காப்பாற்றியது என்று நான் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் என் அபய குரல் கேட்டதும் இந்த வாலிபர் ஓடோடி வந்து அந்த சிங்கத்தை கொன்று என் உயிரை காப்பாற்றி இருப்பாரா? ஐயோ பாவம், இவரை பார்த்தால் சிங்கத்துடன் போராடி களைத்து தூங்குறார் போல இருக்கின்றார். உம், நான் அருகில் சென்று பார்ப்போம். அடடடடா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு! இவர் யாராக இருப்பார்? இந்த இடத்துக்கு எப்படி வந்தார்? சரி, அருகில் சென்று இவரை நான் எழுப்பி பார்ப்போம்.
கண்களில் காந்தல் விண்மீன்கள். நான் இது போன்ற பெண்ணை இதுவரை பார்த்ததில்லையே. வானத்து நிலவ வையகத்தில் விழுந்தது போல் இவளின் கண்களிற்கு தெரிகிறாளே. முதலில் யாரென்று கேட்போம். தங்களின் பெயரை நான் தெரிந்து கொள்ளலாமா?
நான் சொல்லத்தான் வேண்டுமா? என் பெயர் சாவித்ரி.
சாவித்ரி என்ன ஒரு இனிமையான பெயர்.
தாங்கள் ஒரு சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்றினீர்கள். அதற்கு நான் நான் நன்றி கூற வந்தேன். சரி, நான் சென்று வருகிறேன்.
நீங்கள் போகத்தான் வேண்டுமா? சற்று என்னுடன்.
எங்கே இருக்கிறீங்க?
இளவரசி சத்தியவான், இளவரசி சத்தியவான்.
இளவரசி சாவித்ரி, இளவரசி சாவித்ரி, இளவரசி சாவித்ரி.
இதோ வருகிறேன் தோழிகளே. நான் சென்று வருகிறேன். ஆனால் எனது மனம் போக மறுக்கிறதே. போய்த்தான் ஆக வேண்டும். சென்று வருகிறேன்.
சாவித்ரி, சாவித்ரி.
வாமா மகளே சாவித்ரி, உன் முகத்தின் சந்தோஷத்தை பார்த்தால் உனக்கு ஏற்ற வரனை பார்த்து விட்டாய் போல் உள்ளதே. நான் கூறுவது?
ஆம் தந்தையே, நான்.
நாராயண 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 நாராயண. என்ன, சாவித்திரி முகத்தில் ஒரு பூரிப்பு தெரிகிறதே.
வாருங்கள் ரிஷி நாரத முனிவரே, தாங்கள் சொன்னது சரிதான். நான் சால்வ நாடு இளவரசர் சத்தியவானை திருமணம் செய்ய விரும்புகிறேன். அதுதான் தந்தையே.
அம்மா சாவித்திரி, உனக்கு சத்தியவானின் பிறப்பு ரகசியம் தெரியுமா? அவருக்கு
என் பிராணனை நான் காப்பாற்றுவேன்.
இளவரசி சாவித்திரிக்கு கல்யாணமாம்! இளவரசி சாவித்திரிக்கு கல்யாணமாம்! இளவரசி சாவித்திரிக்கு கல்யாணமாம்!
அம்மா சாவித்ரி, அம்மா சாவித்ரி,
வாருங்கள் தந்தையே. தந்தையே, என்ன இந்த நேரம்?
எப்படி இருக்கிறாய் மகளே? நீ நலந்தானே?
நான் நல்லாதான் இருக்கிறேன் தந்தையே. என் மீது அன்பு காட்டும் மாமா மாமியும் பாசமான கணவனும் என்னுடன் இருக்கையில் எனக்கு ஏது குறை? நான் நலம்தான் தந்தையே.
அம்மா சாவித்ரி, என் மனம் வேதனை உள்ளது. நான் உன்னை ஒரு முறை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று வந்தேன். நீ நலம்தானே? நல்லாயிரம்மா, நான் சென்று வருகிறேன்.
தந்தையின் வேதனை எனக்கு நன்றாக புரிகிறது. என் சுவாமிக்கு தெரியாது அவரின் ஆயுள் காலம். விரைவாக நாட்களும் கடந்து கொண்டிருக்கின்றது. நாளை விடிந்தால் எனது விரதம் முடிந்துவிடும். என் பதியையும் நான் மீட்டிடுவேன். சூரிய தேவா, எனக்கு சக்தியை கொடு. அம்மா சாவித்திரி தாயே, என் மீது கருணையை காட்டம்மா.
தேவி, இன்றுடன் உங்களின் கடுந்தவ விரதம் முடிவடைகிறது அல்லவா? இனி நீங்கள் உணவு சாப்பிடலாம் தானே?
இல்லை சுவாமி, நாளை காலை சூரியனை தரிசித்த பின் சாவித்திரி தேவி அம்பாளை பணிந்து என் நோன்பை நான் முடித்துக் கொள்வேன். சுவாமி, இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு பொழுதுதான் இருக்கின்றது.
சாவித்ரி, நான் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வருகிறேன். சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன் நான் சீக்கிரம் சென்று வருகிறேன்.
சுவாமி, ஒரு சிறிய கோரிக்கை. நானும் தங்களுடன் சேர்ந்து ஆரண்யத்துக்கு வரலாமா?
வேண்டாம் தேவி, நீங்கள் விரதம் இருக்கிறீர்கள், உங்களுக்கு களைப்பாக இருக்கும். நீங்கள் இங்கே இருங்கள்.
சுவாமி, தாங்கள் என்னையும் அழைத்து செல்லுங்கள். நான் தங்களிடம் இதுவரை எதுவும் கேட்டதில்லை. தயவு செய்து இந்த ஒரு சிறிய கோரிக்கையை மறுக்காதீர்கள் சுவாமி. என்னையும் அழைத்து செல்லுங்கள்.
ஆகட்டும் தேவி, நாம் சீக்கிரம் சென்று வருவோம்.
ஆ, ஐயோ, இந்த முள்ளு குத்தி விட்டதே.
தேவி, அந்த புறத்தில் அழகு அன்னம் போல் பாதம் பதித்து திரிந்த தாங்கள் இந்த ஆரண்யத்தில் நடப்பது மிகவும் கடினம் எனக்கு தெரிகிறது.
நீங்கள் என் பக்கம் இருக்க எனக்கு கஷ்டம் ஏது சுவாமி?
தேவி, அதோ தெரிகிறது மரம். அங்கே சென்று விறகு வெட்டி செல்லலாம், வாருங்கள்.
சுவாமி, அதைத்தான் நானும் கூற வந்தேன்.
பார்த்திய தேவி, ஆகாயத்தை கார்மேகம் சூழ்ந்து வருகிறது. எனக்கு என்னமோ அறிகுறி தென்படுகிறது போலுள்ளது.
இல்லை சுவாமி, அப்படி சொல்லாதீர்கள். எனக்கு அப்படி ஒரு அறிகுறியும் தென்படவில்லை. அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள் சுவாமி.
உம், புரிகிறது தேவி. இதோ அந்த மரத்தின் விறகை வெட்டி வருகிறேன். தாங்கள் சற்று தள்ளி நில்லுங்கள். தேவி, எனக்கு வலிக்கிறது. இந்த கொடிய வலியை என்னால் தாங்க முடியவில்லையே.
சுவாமி, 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 என்னை பாருங்கள், என்னை பாருங்கள் சுவாமி. சுவாமி, கடவுளே, கடவுளே, சாவித்திரி தேவி, என் கணவரை ஆபத்திலிருந்து காப்பாற்றி தாருங்கள். சுவாமி, சுவாமி, என்னை பாருங்கள். என்னை விட்டு பிரியாதீர்கள் சுவாமி, என்னை விட்டு பிரியாதீர்கள். ஐயோ, என் பதியை காப்பாற்றி தாருங்கள்.
தேவி, நீ எதற்கு அழுகிறாய்? முதலில் நீ அவரை விட்டு எழும்பு.
யார் நீங்கள்?
நாம் யமதூதர்கள். உன் பதியின் உயிரை கொண்டு போக வந்துள்ளோம்.
இல்லை, என் பதியின் உயிரை உன்னால் கொண்டு போக முடியாது. இங்கிருந்து செல்லுங்கள்.
இல்லை, இது ஜம தர்மராஜாவின் கட்டளை.
நில்லுங்கள். நீங்கள் என் அருகில் வந்தால் என் கோப அக்னியில் பஸ்பமாகி விடுவீர்கள்.
என்ன எம்மை பயம் காட்டுகிறாயா? எங்கே அதையும் தான் பார்ப்போம். ஐயோ, நெருப்பு!
போகலாம்.
பிரபு தர்மராஜா, சத்தியவானின் உயிரை எங்களை எடுக்க முடியவில்லை.
என்ன, சத்தியவான் உயிரை எடுக்க முடியவில்லையா? யார் உங்களுக்கு தடையிட்டது?
பத்தினி சாவித்திரி தேவி என் மீது தீச்சுவாலையை அள்ளி வீசுகிறாள். அவளை எங்களால் நெருங்க முடியவில்லை.
நாங்கள் தப்பி ஓடி வந்து விட்டோம்.
என்ன, ஒரு சாமானிய பெண் எம் தூதர் மீது அக்னி வீசினாளா? என்ன ஒரு பத்தினி இவள், என்னால் நெருங்க முடியாமல் இருக்கிறது. உடனே இவளை இங்கிருந்து அகற்ற வேண்டும். அப்படி செய்தால்தான் நான் சத்தியவானின் உயிரை எடுக்க முடியும்.
தேவி, தண்ணி தண்ணி.
சுவாமி, இதோ இதோ எடுத்து வருகிறேன் சுவாமி. சுவாமி, இந்தாருங்கள் தண்ணி. ஐயோ ஐயோ சுவாமி, சுவாமி, தங்களை யார் எடுத்தது சுவாமி? சுவாமி, என்னை பாருங்கள் சுவாமி. சுவாமி, சுவாமி, எழுந்திருங்கள், என்னை பாருங்கள் சுவாமி. சுவாமி, என்னை பாருங்கள். ஐயா, என் பதியை காப்பாற்றுங்கள். நில்லுங்கள், யார் நீங்கள்?
அம்மா சாவித்ரி, உன் பதிக்கு ஆயுள் முடிந்து விட்டது. நீ அவருக்காக வருந்தாதே. சத்தியவானோட பாவம் செய்யாத புண்ணியவான். அதனால் தான் நான் நேரில் வந்து அவரின் உயிரை ஏற்று செல்கிறேன்.
தர்மராஜா, தம்மை நான் பணிவாக வேண்டி கேட்கிறேன். எனக்கு என் சுவாமியின் உயிரை தர வேண்டும்.
தேவி, இறந்தவர் திரும்பி வந்ததே நீ எங்கேயாவது பார்த்துட்டு உண்டா? இனியும் நீ இங்கே இருக்காதே, புறப்படு.
தர்ம பிரபு, தர்ம பிரபு, நில்லுங்கள். என் காவல் தெய்வங்களே, என் கணவனின் உடலை நாய் கழுகு தீண்டாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யம தர்மராஜா, போகாதீர்கள், போகாதீர்கள். ஐயோ யம தர்மராஜா, நில்லுங்கள். யம தர்மராஜா, போகாதீர்கள். யம தர்மராஜா, நில்லுங்கள்.
ஆ, என்னொரு ஆச்சரியம்! இவள் பயமின்றி யார்
விவாகரத்து என்பது குடும்பங்களில் சர்வசாதாரணமாக போய்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டு ஏழு முறை அக்னியை வலம் வரும்போது ஏழேழு ஜென்மம் இணைபிரியாத கணவன் மனைவியாக சபதம் எடுத்து வாழ்ந்ததில் சத்தியவான் சாவித்திரி இன்றைய தலைமுறைக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்குகின்றது.